பாமகல நிறுவனருக்கும் தலைவருக்கும் கடந்த ஒரு நாலு மாத காலமாக ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. கட்சியோட நிர்வாகிகள் என்னென்ன பேசிக்கிறாங்கன்னா என்ன சுச்சுவேஷனு?
ஐயாவே சொல்லிட்டார், இது சம்மந்தமாக கேள்வி கேட்காதீங்க, என் கூட வராதிங்கன்ட்டார். அதில் நான் கருத்து சொல்ல என்ன இருக்குது? நான் மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு கருத்தை இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஐயாவுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிற அந்த மனக்கசப்பு என்பது கட்சியை மேலும் வலுப்படுத்துவதற்கானது. ஏற்கனவே கொள்கை அளவில் உருவாக்கப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. அது வந்து ஒரு மக்கள் இயக்கமாக உருவான கட்சி, யாரோ உருவாக்கி கையில் கொடுத்துட்டு போன கட்சி இல்லை. அது வந்து அனைத்து மக்களுக்குமாக போராடக்கூடிய ஒரு கட்சி. அதுக்கு பின்னடைவுகள் வராத மாதிரி அடுத்து வர்ற நம்ம தேர்தலை சந்திக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்குள்ள நடக்கிறது. அது அந்த அளவிலானது மட்டும்தான். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மாநாட்டு வந்தவர்கள் தான் ஓட்டு ஓட்டு போடுறவங்க. இந்த நிர்வாகிகளும் தொண்டர்களுங்கிறவங்க அப்படி இருப்பாங்க, போவாங்க, வருவாங்க, அதை புரிஞ்சுக்குவாங்க. அந்த தொண்டர்கள் மாறவே இல்லை. தொண்டர்கள் சொல்லக்கூடிய அந்த மக்கள் வந்து மாறவே மாட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வாக்குகள் முன்னை விட அதிகமாக தான் ஆகும். அது பலமாகிட்டு இருக்கு. அதை நீங்கள் தேர்தலில் புரிஞ்சு, தேர்தலுக்கு தாங்க கட்சி. தேர்தல் வரும்போது பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள், அவ்வளோ. எங்க அந்த மனக்கசப்பு ஒன்றுமே இல்லைங்க. அண்ணா திமுகவில் இல்லையா மனக்கசப்பு? திமுகவில் எத்தனை அணி இருக்குது தெரியுமா? இருங்க, நீங்கள் போய் கேட்பீங்களா திமுகவில் யாராவது? அதிமுகவில் யாராவது கேட்பீங்களா? இருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அது கட்சியை புதுப்பிக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு. அதுலயே நீங்கள் மூக்க நுழைக்கிறீங்க. நீங்கள் அதிமுகவும் திமுக கேட்ட பிறகு பாமக கேட்கணும். இனிமேல் ஊடகத்துக்கு அதுதான் செய்தியாக நான் சொல்கிறேன், சரியா?